வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Infinite Tarot Tamil சார்பாக உங்களை வரவேற்கிறேன். நான் பிரபா. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை தினத்தில் உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள் உங்களுக்கு என்ன மெசேஜ் கொண்டு வந்திருக்காங்கன்றதை இந்த ரீடிங் மூலயமா பார்க்கலாம். இது ஒரு கலெக்டிவ் ரீடிங் தான். இதில் வர மெசேஜ் உங்களுக்கு எது செட் ஆகுதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை மற்றவங்களுக்கு விட்டுடுங்க. இது ஒரு டைம்லெஸ் ரீடிங்கும் கூட. நீங்கள் எப்போ முதல் முறை பார்க்குறீங்களோ அப்போ இதில் இருக்க மெசேஜ் உங்களுக்கு செட் ஆகலாம். பர்சனல் ரீடிங் வேணும்னா வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இது ஒரு பெய்ட் ரீடிங்காக தான் இருக்கும். பர்சனல் ரீடிங் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள். வாங்க இப்போ ரீடிங்குள்ளே போகலாம். இந்த ரீடிங்கில் வந்து காட் அண்ட் காடஸஸ் டேரட் டெக்லேருந்து 4 கார்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் வந்து பூமாதேவி வந்திருக்காங்க, பூமி தாய் வந்திருக்காங்க, அப்புறம் விஷ்ணுவின் அவதாரம் கூர்ம அவதாரம் வந்திருக்காங்க, இரண்டாவது அவதாரம் அதாவது ஆமை அவதாரம் சொல்லலாம். அடுத்து கங்கை அம்மன் வந்திருக்காங்க, கங்காதேவி வந்திருக்கிறாங்க. அடுத்து பலராமர், விஷ்ணுவோட அதாவது கிருஷ்ணரோட அண்ணன். இவர் வந்து கிருஷ்ணரின் இன்னொரு அவதாரம் கூட நினைக்கிறாங்க அவரை. இந்த 4 கார்டும் வந்திருக்கு. உங்களுக்கு இந்த 4 கார்டு மூலயமா உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள் என்ன மெசேஜ் கொடுக்க வந்திருக்காங்கன்றது இப்போ நான் சொல்லிடுறேன். பூமி தாய் வரும்போது பூமாதேவினா பொறுமை, பொறுமை இந்த நேரத்தில் உங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்றத உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள் உங்களுக்கு வலியுறுத்தி சொல்கிறாங்க. நீங்கள் எந்த சூழ்நிலையில் வேணாலும் இருக்கலாம், ஆனால் ரொம்ப பொறுமையாக இருங்க, உங்கள் பொறுமைக்கு பலன் உண்டு அப்படின்றாங்க. அதே போல் இந்த பூமாதேவி நம்மளை எவ்வளோ வளங்கள் நமக்கு கொடுக்குறாங்க, நமக்கு தேவையான வளங்கள் இந்த பூமாதேவி நம்மளை எல்லாரையும் தாங்கிட்டு நமக்கு தேவையான உணவு எல்லாத்தையும் எல்லா வளங்களும் நமக்கு கொடுத்து அவங்க வந்து அவங்க ஆசீர்வாதத்தில் நம்மளை நல்லா வச்சுருக்காங்க இந்த பூமியில். அப்படின்றம்போது அந்த ஆசீர்வாதங்களுக்கு நம்ம உகந்த ஒரு நல்ல ஒரு உயிரினமாக இந்த உலகத்துக்கு நாமளும் திரும்ப செய்யக்கூடிய சில கடமைகள் இருக்குது. இந்த பூமியை பாதுகாக்க வேண்டிய கடமையும் நமக்கு இருக்குது. அந்த கடமைகளையும் செய்யணும் அப்படின்றதையும் உங்கள் தெய்வங்கள் உங்களுக்கு சொல்கிறாங்க. அதாவது இந்த பூமியை நம்ம இருக்கிற வரையிலையும் வரக்கூடிய நம்ம வருங்கால சந்ததிக்கும் விட்டுட்டு போகணும் அப்படின்னா சில விஷயங்கள் நம்ம இந்த பூமிக்கு சில தீங்குகள் செய்யாமல் இருக்கணும். முடிந்த அளவு இயற்கை வாழ்வியலை தேர்ந்தெடுக்க பார்க்கணும் அப்படின்றத இங்கே உணர்த்துறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இன்னும் அந்த இயற்கை வாழ்வியலுக்கு போக பார்க்கலாம். அடுத்ததாக கூர்ம அவதாரம் வந்திருக்கு. இந்த கூர்ம அவதாரம் வந்து இரண்டாவது அவதாரம், விஷ்ணுவின் அவதாரம்னு சொல்லும்போது இந்த கூர்ம அவதாரம்ன்றது வந்து இந்த பாற்கடலை கடையும் போது அந்த மேருமலைக்கு ஒரு பிடிப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு விஷ்ணு வந்து அந்த ஆமை வடிவம் எடுத்து பிடிப்பாக இருந்தார் அப்படின்றது புராண கதைகள் சொல்லுது. அதே போல் இந்த கூர்ம அவதாரம் வந்து நமக்கு என்ன உணர்த்துதுன்னா, உள்ளுக்குள்ளே நம்ம எவ்வளவு மென்மையாக இருந்தாலும் நம்மளை தாங்கக்கூடிய சக்தியாகிய நம்மளுடைய தெய்வங்கள் வந்து ப்ரொடெக்ஷன் கார்டியனாக இருந்து நமக்கு ஒரு பாதுகாப்பாக அந்த மேலே இருக்க ஆமை ஓடு மாதிரி நம்மளை பாதுகாக்கிறாங்க அப்படின்றத இங்கே குறிக்குது. அதே போல் நம்ம உள்ளே எவ்வளோ மென்மையாக உடஞ்சி போய் இல்லை எவ்வளோ பயந்த சுபாவம் மென்மை எது எது வேணாலும் எடுத்துக்கலாம். அப்படி இருந்தால் கூட அதை வெளிக்காட்டாமல் நம்மளுடைய பலங்கள் என்னவோ அதை வெளியே காமிச்சு நம்மளுடைய பலத்தை இன்னும் பெருக்கிக்கணும் அப்படின்றதையும் சொல்லுது. அந்த பலங்கள் வந்து நமக்கு பாதுகாப்பாக நிற்கும் அப்படின்றதையும் இந்த கார்டு உணர்த்துது. அடுத்ததாக வந்திருக்கிறது கங்கை அம்மன். இந்த கங்கை அம்மன் வந்திருக்காங்க அப்படின்னா இதில் பார்த்தீங்கன்னாவே 4 கார்டுலையுமே 2 பூமிக்குரிய கார்டு வந்திருக்கு, 2 வந்து நீருக்குரிய கார்டு வந்திருக்கு. பூமாதேவி, பலராமர். பலராமர் வந்து விவசாயம் குறிக்கிற கார்டு. அதே போல் கங்கை அம்மன், கூர்மாவதாரம் ரெண்டுமே நீரை குறிக்கக்கூடிய கார்டு. எல்லாமே வந்து ஒரு இயற்கை சார்ந்து தான் இருக்குது. இதில் இருக்கவங்க நிறைய பேர் நிலராசியாக இருக்கலாம், நிறைய பேர் நீர் ராசியை சார்ந்தவங்களாகவும் இருக்கலாம். அதே போல் இங்கே கங்கை அம்மன் வரும்போது இந்த கங்கை அம்மன் வந்து சொர்க்கத்திலிருந்து இந்த பூமியில் வந்து ஒரு பிறப்பெடுத்து அவங்க போகிற வழியெல்லாம் செழிப்பாக்கிட்டு எல்லாருடைய பாவத்தையும் போக்கி கழுவி எடுத்துகிட்டு போகிறாங்க இல்லையா? அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு பாவம் இருந்தாலும் அதெல்லாம் இந்த நேரத்தில் கழிய போகிற மாதிரி உங்களுடைய பாவங்கள் எல்லாம் நீக்கி உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதலை கொடுப்பாங்க உங்கள் இஷ்ட தெய்வங்கள் அப்படின்றதும் இந்த கார்டு மூலிமா உங்களுக்கு தெரிய வருது. கங்கையம்மன் வந்து காஷி கங்கை அது போகிற இடம்லாம் செழிப்பாக இருக்குது. அங்கே புனித நதி அப்படின்றாங்க. நம்மளுடைய பாவங்கள்லாம் நீக்கக்கூடிய நதி அப்படின்றாங்க. போய் பாவம் கழியணுன்னா அங்கே போய் நீராடிட்டு வராங்க. நம்மளுடைய முன்னோர்களுடைய பாவங்கள் சாபங்கள் கூட சேர்ந்து அதை எடுத்துகிட்டு போகிற அளவு அவ்வளோ சக்தி வாய்ந்த அந்த நதி அப்படின்றாங்க. அப்பேற்பட்ட கங்கை அம்மன் வந்திருக்கும் போது நம்மளுடைய கெட்ட கர்மா பாவங்கள் எதனா இருந்தால் அதெல்லாம் நீங்கக்கூடிய நேரமாக கூட இப்போ இருக்கலாம் அப்படின்றதுக்காக கூட இந்த கார்டு வந்திருக்கலாம். ப்ரொடெக்ஷனுக்கான கார்டு வந்து கூர்ம அவதாரத்தில் வந்திருக்கு. உங்களுக்கு ப்ரொடெக்ஷனும் இருக்குது. பொறுமை தேவை, உங்களுடைய பாவங்கள் எல்லாம் போக்கக்கூடிய நேரம் அப்படின்றதையும் இந்த கங்கை அம்மன் சொல்லிட்டாங்க. அதே போல் பலராமர் வந்திருக்காரு. இவர் வந்து கிருஷ்ணருடைய அண்ணன் அப்படின்றாங்க. இவர் வந்து கிருஷ்ணருடைய இன்னொரு அவதாரம் கூட சிலர் அப்படியே பார்க்குறாங்க. இவர் வந்து இங்கே வந்து பாருங்கள், அவர் கலப்பை வச்சுருக்கார். இது வந்து விவசாயத்திற்குரிய கார்டு. விவசாயம்னாவே நம்ம பண்ணணும்னா ஒரு விவசாயம் பூமியில் நம்ம போடுறது செழித்து வரணும்னா முதல்ல நிலத்தை பண்படுத்தணும். நிலத்தை பண்படுத்தணும்னா ஏர் உழுகுவாங்க இல்லையா, அந்த ஏர் வச்சுருக்காரு அவர். முதல்ல நம்ம வாழ்க்கையில் நல்லா இருக்கணும்னா நம்மளுக்கு தேவையில்லாத களைகள்லாம் நீக்கி நம்ம மனசை பண்படுத்தி வச்சுக்கணும். நம்மளை சுற்றி இருக்கிற சூழ்நிலையும் அதே போல் நல்லதாக வச்சுட்டா தான் நமக்குள்ளே இருக்கிற நல்லது வெளியே வர ஆரம்பிக்கும், நம்ம வாழ்க்கையும் செழித்து வளர ஆரம்பிக்கும் அப்படின்றத இந்த கார்டு உங்களுக்கு சொல்லுது. அதே போல் இன்னொரு விஷயம் உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள் சொல்கிறாங்க என்னென்னா, சகோதரத்துவம் இந்த நேரத்தில் ரொம்ப முக்கியம் அப்படின்றாங்க. ஒரு ஒருத்தருக்குள்ளேயும் அது மனிதர்கள் யாராக இருக்கட்டும், வெளியாட்களாக இருக்கட்டும், எல்லோரோடையும் ஒரு பாசத்தோடையும் அன்போடையும் சகோதரத்துவத்தோடையும் பழகணும். அதாவது ஜாதி, மதம், இனம் எல்லாத்தையும் நீக்கிட்டு எல்லோரோடையும் ஒரு சகோதரத்துவத்தை நம்ம மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. அதே போல் நமக்கு சகோதரர்கள் வழியில் ரொம்ப நல்ல நன்மைகள் வர இருக்குது அப்படின்றதையும் இந்த கார்டு இங்கே உணர்த்துது. இதுதான் இந்த காட் அண்ட் காடஸஸ் டேரட் கார்ட்லேருந்து நமக்கு வந்திருக்கிற மெசேஜ். இப்போது டேரட் கார்டு மூலிமா உங்களுக்கு உங்கள் இஷ்ட தெய்வங்கள் என்ன மெசேஜ் கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம். 8 கார்டு எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், பூமாதேவி கீழேயே நைட் ஆஃப் ஸ்வாட் வந்திருக்கு. வேகம், வேகம்னா ஆக்ஷனுக்கான வேகம் இல்லை, இது கோபம், வருத்தம், அதனால் வரக்கூடிய வேகம். எல்லாருக்கூடையும் சண்டையிடுறது, சண்டைக்கு நிற்கிறது, கோபமாக பேசுகிறது, எடுத்தெறிஞ்சு பேசுகிறது, இந்த மாதிரியான கார்டை குறிக்கக்கூடியது இது. வேகம், கண்மூடித்தனமான வேகம். இது வந்து இப்போ உங்கள் வாழ்க்கையில் நல்லதில்லைன்றாங்க. பொறுமை இந்த நேரத்தில் ரொம்ப அவசியம்ன்றதை உணர்த்துறாங்க. அதே போல் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்து முடிஞ்ச இழப்புகள் இருக்கலாம், இல்லை அது ஃபினான்ஷியலாக இருக்கலாம், இல்லை உறவுகளில் இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் நிகழ்ந்திருக்கலாம். அந்த விஷயங்கள்லாம் நினச்சி நீங்கள் இருக்கிற நல்லதை விட்டுட்டு கெட்டதை மட்டும் பார்த்துட்டு அந்த வருத்தத்தை, கவலையை நினச்சி கவலைப்பட்டுட்டு பயத்தோடு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரியான சுச்சுவேஷன் வரும் உங்கள் வாழ்க்கையில் வருங்காலத்தில். அதாவது நீங்கள் எதிர்பார்க்காத மாதிரி இன்னுமே அந்த நெகட்டிவிட்டி உங்களுக்கு எதிர்பார்க்காத மாதிரி உங்கள் வாழ்க்கையில் பல டவர் மூமெண்ட்டை கொண்டு வரும் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. அதனால் இந்த வருத்தம், கவலைகள் இருந்தால் இதெல்லாம் விட்டு வெளியே வரணும். உங்களை சுற்றி இருக்க நல்ல விஷயங்களை பார்க்க ஆரம்பிங்க. இல்லைன்னா அப்படி இல்லை, அந்த இடத்துல உங்களால் அந்த விஷயத்தை விட்டு வெளியே வர முடியலைன்னா ஒரு இடமாற்றத்தை உண்டாக்குங்க அப்படின்றதும் இங்கே சொல்கிறாங்க. இங்கேருந்து இந்த பிரிட்ஜ் மூலிமா கடந்து அடுத்த ஒரு இடத்தை நோக்கி போகலாம். உங்களுக்கு அந்த ஒரு மாற்றம் வந்து உங்களுக்கு அந்த கவலைகள், வருத்தத்தில் இருந்தெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு தீர்வை கொடுக்கலாம். இல்லை அந்த கவலைகள், வருத்தத்திலேருந்து வேறு பக்கத்தை உங்கள் மனசு மாற்றத்துக்கு கொண்டு வரலாம். அதாவது புது இடம், புது மனிதர்கள் பார்க்கும்போது, இல்லை புது சூழல் இருக்கும்போது உங்களுக்கு அந்த பழைய விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எரேஸ் ஆகிறதுக்கான நேரமாக கூட இது இருக்கலாம் அப்படின்றத உங்கள் தெய்வங்கள் சொல்கிறாங்க. அதே போல் உங்கள் வாழ்க்கையில் சில டவர் மூமெண்ட்ஸ் வரலாம், எதிர்பார்க்காத சில சம்பவங்கள் நிகழலாம். அந்த சில சம்பவங்கள் நிகழும்போது தான் உங்களுக்குள்ளே இருக்கிற நீங்கள் யார், உண்மையான உங்கள் பலம் என்னன்றதை அந்த நேரத்தில் உணர்வீங்க. எப்பயுமே வாழ்க்கை இனிமையானதாக போயிட்டே இருந்ததுன்னா எப்பயும் போல் அது போயிட்டே இருக்கும், போகிற போக்கில் போயிட்டுருக்கும். அதாவது இந்த நதி மாதிரி போகிற போக்கில் போயிட்டே இருக்கும், கங்கை அம்மன் மாதிரி. ஆனால் ஏதோ ஒரு எதிர்பாராத ஒரு நிகழ்வு வரும்போது நம்ம யார், நம்ம அந்த நேரத்தில் நம்ம பயந்து இல்லை நிலை தடுமாறி இருந்தாலும் அதிலிருந்து வெளியே வரத்துக்கு என்ன பண்ணணுன்றதை நம்ம உள்ளுணர்வு நமக்கு காட்டி கொடுக்கும். நம்மளுடைய உண்மையான பலம் என்ன, நமக்கு எவ்வளோ தாங்குகிற சக்தி இருக்குது, அதுலேருந்து எவ்வளோ சீக்கிரம் வெளியே வரோம், அந்த சூழ்நிலை எப்படி கையாளுறோன்றது நம்மளுடைய கஷ்டகாலங்கள், இந்த மாதிரி சூழ்நிலைகள் தான் நம்மளை ஒரு புடம் போட்ட தங்கமாக வெளியே கொண்டு வர்றதுன்றது இந்த கார்டு நமக்கு உணர்த்துது. இப்போ நீங்கள் இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருந்தாலும் இல்லை வந்தாலுமே அதிலிருந்து மீண்டு வந்து உங்களுக்கான ஒரு லைஃப், ஸ்டெபிலிட்டியான லைஃப்பை நீங்கள் கொண்டு வருவீங்கன்றது இந்த கார்டு உங்களுக்கு உணர்த்துது. இது வந்து கிங்குக்கான கார்டு கிடையாது. ஆனால் இவர் பாருங்கள், க்ரோன் வச்சுருக்காரு. சாதாரண மனிதர் தான் இவர். ஆனால் அவர் வந்து அவருடைய ஒரு வாழ்க்கை கட்டமைச்சிட்டு இருக்காருன்னு சொல்லலாம். அவருக்கு ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்குது, ஃபவுண்டேஷன் இருக்குது, அவருக்கு போதுமானது எல்லாமே இருக்குது. அந்த மாதிரி போதுமானது எல்லாமே உனக்கு கொடுத்துருக்குறேன். நீ எந்த சூழ்நிலை இருந்தாலும் உன்னோட மனபலமாக இருக்கட்டும், உனக்கு பொருள் சம்மந்தமாக இருக்கட்டும், உனக்கு தேவையானதெல்லாம் உனக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்றத உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள் உங்களுக்கு இந்த நேரத்தில் உணர்த்துறாங்க. நீங்கள் உங்களுடைய செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்கான டைம் இது. உங்களுடைய எந்த சூழ்நிலை எது நடந்திருந்தாலும் சரி, இல்லை நடந்தாலும் சரி, நீங்கள் அதிலேருந்து வெளியே வந்து உங்களை நீங்கள் கட்டமைச்சு உங்களுக்குள்ளே இருக்கிற பலம் என்ன அப்படின்றத வெளியே கொண்டு வந்து நீங்கள் யாருன்றதை உலகத்துக்கு காமிங்க. அதாவது நம்ம எவ்வளோ பெரிய திறமைசாலியாக இருந்தாலும் வெளி உலகத்துக்கு தெரியலைன்னா அந்த திறமை அப்படியே உள்ளேயே மறைஞ்சிருக்கும். ஆனால் உங்கள் திறமை என்ன, உங்கள் பலம் என்னன்றதை இந்த உலகத்துக்கு காமிங்க அப்படின்றத இந்த கார்டு மூலிமா உங்களுக்கு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன உங்களுக்கு திறமை எது இருந்தாலும் அதை வந்து எனக்கு இது வரும் வராதுன்றதை 4 பேர் முன்னாடி எக்ஸ்போஸ் பண்ணுங்கள். எனக்கு இது வந்துரு, எனக்கு இது ப்ளஸ் அப்படின்றத எக்ஸ்போஸ் பண்ணுங்கள். அழகாக ட்ரெஸ் பண்ணுங்கள். உங்களை நல்ல இம்ப்ரூவ்மெண்ட், செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கோங்க. இன்னும் கற்றுக்கணுன்னா கற்றுக்கோங்க. நீங்கள் யாருன்றதை ஒரு 4 பேர் முன்னாடியாவது நீங்கள் வெளிக்கொணர பாருங்கள். அப்போ காமிக்கும் போது உங்களுடைய நல்ல விஷயங்கள் 4 பேர் பார்க்கும்போது அவங்க பரவாயில்ல, நல்ல நல்ல ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு மித்தவங்க பார்க்கும்போது அந்த விஷயம் இன்னும் உங்கள் வாழ்க்கையில் பெருகலாம். சிலர் வந்து இத்தனை நாள் யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க, எதனா ஒரு விஷயம் தொடங்கலாமா செய்யலாமான்னு யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. இப்போ அதை நீங்கள் செய்யலாம் அப்படின்றதுல ஒரு அடி முன்னெடுத்து வந்திருக்கீங்க அப்படின்றதும் இந்த உங்களுக்கு உங்களுடைய தெய்வங்கள் சொல்கிறாங்க. ஏதோ ஒரு புது ஸ்டார்ட் பண்ணுன்ற முடிவுக்கு வந்துட்டீங்க, அதுக்கு காலும் எடுத்து வச்சிட்டீங்க. அந்த அந்த ஒரு தொடக்கம், புது தொடக்கம் வந்து உங்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் நல்லா இருக்க போது, புது தொடக்கம் வந்து உங்களுக்கு வந்து எதிர்காலத்தில் ஒரு நல்ல பிரகாசமான வாழ்க்கையும் கொடுக்க போது. நீங்கள் வந்து எந்த ஒரு வேலை செஞ்சாலுமே அதில் ஒரு சிறப்பான ஒரு நட்சத்திரமாக மின்னக்கூடிய நேரமும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள் சொல்கிறாங்க. இதெல்லாமே உங்கள் வாழ்க்கையில் வர்றது ஒன் பை ஒன். உங்களுடைய கோபங்களை கம்மி பண்ணிவிட்டு பொறுமை நிதானத்துக்கு வரணும். உங்களுடைய கடந்த கால கசப்புகள் எது இருந்தாலும் அதை வெளியே விட்டு வாங்க. எந்த ஒரு சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையில் வந்தாலும் சரி, அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே ஒரு பாடம் சொல்லி கொடுக்க தான். அதிலிருந்தெல்லாம் மீண்டு வந்து நீங்கள் யாருன்றதை இந்த உலகத்துக்கு நிரூபிங்க. உங்களுடைய பவர் என்னன்றதை காமிங்க. அதே போல் நீங்கள் ஏதோ ஒன்று தொடங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தொடங்குவீங்க. தொடங்குனா அந்த தொடக்கம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மணி ஆப்பர்ச்சுனிட்டியாக கூட இருக்கலாம். அது இன்னும் இன்னும் நீங்கள் பெருக்க பெருக்க நீங்கள் அந்த ஒரு தொடங்கின ஒரு ஃபீல்ட்லேயோ ஒரு விஷயத்துலையோ ஒரு நட்சத்திரம் மாதிரி மின்னக்கூடிய வாய்ப்பு கூட உண்டு. உங்களுக்கு இத்தனை நாள் என்ன நடந்ததோ, நல்லது நடந்திருந்தாலும் சரி, கெட்டது நடந்திருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் என்ன நடந்ததோ எல்லாமே ஒரு காரண காரியத்தோடு தான். அதற்கான ஜஸ்டிஸ் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத லாஸ்ட்டாக வந்திருக்கு இந்த ஜஸ்டிஸ் கார்டு உணர்த்துது. இதுதான் இன்றைக்கான வெள்ளிக்கிழமைக்கான உங்களுக்கான ரீடிங். உங்களுக்கு இந்த ரீடிங் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள் யாருன்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் தெரிவிச்சுட்டு போங்க. இந்த ரீடிங் எப்படி இருந்ததுன்றதையும் கமெண்ட்டில் தெரிவிங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், யாருக்குன்னா தேவைன்னா ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.